பொருள் ஏற்றுமதியை தாண்டி நாம் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டில் நிறைய சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் உள்ள வாய்ப்புகள், அதனோட கேட்டகரிஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. குளோபலாக நாம் ஐடி அவுட் சோர்ஸ் பண்ணுறது, நிறைய சாஃப்ட்வேர் வந்து மெயின்டைன் பண்ணுறது, இங்கே இருந்துக்கிட்டே வெளிநாட்டில் உள்ள உலகம் முழுவதும் உள்ள கிளைண்ட்டுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறது ஆன்லைன் மூலயமா, இது எல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு கீழே வரும். அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பிபிஓ, பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து இங்கே இருந்துகிட்டே வந்து customer support, back office operation, technical support இதெல்லாம் வந்து பிபிஓவில் வரும். அதுக்கடுத்து பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரிஞ்ச சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட். நாம் இங்கே இருந்துட்டு பல சாஃப்ட்வேர் வந்து உருவாக்கி வெளிநாடுகளுக்கு கொடுக்குறோம். நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு, நிறைய பேங்க்ஸ்க்கெலாம் வந்து நாம் சாஃப்ட்வேர் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்ஃபோசிஸ் மாதிரி நிறைய நிறுவனங்களை வந்து நாம் உதாரணமாக சொல்ல முடியும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் சர்வீசஸ். இன்ஜினியரிங் சர்வீசஸ் அப்படின்றது வந்து இன்ஜினியரிங் செக்டாரில் நாம் புதுசாக டிசைன் பண்ணுறது, அதில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறது, அதுக்கடுத்து ஆட்டோமோட்டிவ், ஏரோஸ்பேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நாம் நிறைய இன்ஜினியரிங் சம்மந்தமான சர்வீசஸை வந்து இங்கேருந்தே கொடுக்கலாம். அதெல்லாம் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு கீழே வரும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய அடுத்தது வந்து மெடிக்கல் டூரிசம். மெடிக்கல் டூரிசம் பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாடுகள்லேருந்து இங்கே வராங்க. அதாவது வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்சூர் பண்ணவங்களும் வராங்க. பல நாடுகளில் இன்சூரன்ஸ்க்கான, மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கான அந்த ப்ரீமியம் அதிகம், அதை கூட அஃபோர்ட் பண்ண முடியாத மக்கள்லாம் வந்து குறைந்த விலையில் வந்து இந்த பைபாஸ் சர்ஜரி மாதிரியான பெரிய பெரிய சர்ஜரிஸ்லாம் வந்து இங்கே வந்து பண்ணிட்டு போகிறாங்க. சென்னை ராமச்சந்திரா, அப்பல்லோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அவங்க நாட்டில் வரக்கூடிய வருமானத்தை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டாக இருக்கும். அதே சர்ஜரி அவங்க நாட்டில் பண்ணாங்கன்னா இந்தியாவில் பண்ணுறத விட 20லேருந்து 30 மடங்கு அதிகமாக செலவாகும் இன்சூரன்ஸ் இல்லைன்னா. ஸோ அந்த மாதிரியான நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இந்தியாவுக்கு இந்த மாதிரி அட்வான்ஸ்டு ஹெல்த் கேர் சர்வீசஸ்க்காக இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் சர்வீசஸ். நிறைய இந்தியன் ஃபர்ம்ஸ்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேங்கிங்க்கு, இன்சூரன்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரிக்கெலாம் வந்து இங்கே இருந்துகிட்டே வந்து சர்வீசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து நாம் எல்லாரும் பண்ணக்கூடிய எஜுகேஷன் சர்வீசஸ். எஜுகேஷன் சர்வீசஸ் அப்படின்னா இந்தியாவில் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே கூட இந்த மாதிரியான சர்வீசஸ் பண்ணலாம். ஆன்லைன் கோர்ஸ் எடுக்கலாம், ஆன்லைன் ட்ரைனிங் எடுக்கலாம், நிறைய எஜுகேஷனல் கன்சல்டிங் சர்வீசஸ்லாம் குளோபலாக பண்ணலாம். எல்லாமே எஜுகேஷனல் சர்வீசஸில் வரும். ஸோ இதை கூட நாம் ஒரு சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு கீழே கொண்டு வர முடியும். அதுக்கடுத்து இன்றைக்கும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி. இந்தியாவில் இப்போது இந்த ஸ்பிரிச்சுவல் டூரிசம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளிநாட்டில் இருந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஆசிரமத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து வர்றாங்க. ஒரு பேக்கேஜாக வராங்க. ஹோட்டல் புக்கிங்லேருந்து டிரான்ஸ்போர்ட்லேருந்து எல்லா வசதியும் நாம் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு சர்வீஸ் சார்ஜ் வாங்கிக்கலாம். அதை கூட நாம் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு கீழே கொண்டு வந்துடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கன்சல்டிங் சர்வீசஸ். நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், உங்களுக்கு எஜுகேஷனல் கன்சல்டிங் சொன்னேன். அது போக நாம் மேனேஜ்மெண்ட்டு, டெக்னாலஜி, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இதுக்கு எல்லாமே வந்து இங்கே இருந்துகிட்டே வந்து ஒரு கன்சல்டிங் சர்வீசஸ் வந்து கொடுக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகம்யூனிகேஷன் சர்வீசஸ். குறிப்பாக இந்தியன் கம்பெனிஸ்லாம் வந்து கால் சென்டர்லாம் இங்கே ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு செக்டார். நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்களே கூட கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சர்வீசஸ் எல்லாமே வந்து டெலிகம்யூனிகேஷன் சர்வீசஸ் கீழே வரும். அதுக்கடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து லீகல் சர்வீசஸ். இந்த லீகல் சர்வீசஸ் அப்படின்றது வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு, ஆனால் அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸ் வந்து இந்தியாவுக்கு வெளியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறுவனத்துக்கு ஒரு லீகல் சர்வீஸ் பண்ணுறது, இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு அந்த நாட்டு சட்டப்படி ஒரு லீகல் சர்வீஸ் பண்ணுறது. ஸோ அதுக்கு நமக்கு அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். அந்த நாட்டில் நாம் ஒரு லீகல் அட்வைசராக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஒரு லாயர் ஒரு டீம் வந்து நமக்கு தெரியணும். ஸோ அதை விட நமக்கு ஈஸி எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் இந்தியாவில் இருக்கிறோம், இந்தியாவில் லா படிச்சிருக்கிறோம். நமக்கு வந்து இந்திய லா படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், பட் அவங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ் வந்து இந்தியாவுக்கு வெளியில் இருக்குது. அந்த நிறுவனத்திற்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நூடுல்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனியில் வந்து ஒரு சின்ன லீகல் இஷ்யூ வந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு லீகல் இஷ்யூ வரும்போது அதை வந்து இந்தியாவில் ப்ராப்பராக ஃபேஸ் பண்ணி அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுறது தான் வந்து இந்த லீகல் டீமோட ஒர்க். ஸோ இதுக்கு வந்து வேலையெல்லாம் இந்தியாவில் நடக்கும், கம்பெனியும் இந்தியாவில் இருக்கும், லாயரும் இந்தியாவில் இருப்பாங்க. பணம் மட்டும், அதாவது அந்த சர்வீஸ்க்கு வந்து நமக்கு சர்வீஸ் சார்ஜ் வாங்குகிறோம் இல்லையா, அது மட்டும் வெளிநாட்டிலேருந்து வரும். அதை நாம் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இதில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அனிமேஷன் அண்ட் கேமிங். இது வந்து பெரும்பாலும் உலகத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டார்னு சொல்லலாம். இன்றைக்கி அனிமேஷன் மூலிமா டுட்டோரியல் வீடியோஸ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குறது, நிறைய கேமிங் க்ரியேட் பண்ணி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி சர்வீசஸ்லாம் இந்தியாவில் பண்ணலாம். நம்ம சாஃப்ட்வேர் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி இந்தியாவில் பண்ணி நம்ம வெளிநாட்டில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த நிறுவனத்துக்கு நிறைய பெனிஃபிட். ஏன்னா இன்றைக்கி ஒரு நார்வேயில் ஒரு கம்பெனி இருக்குதுன்னு வைங்க, அந்த கம்பெனி இந்த மாதிரி ஒரு கம்பெனி அங்கே செட்டப் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு வந்து வேலை கொடுக்குறது, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது அப்படின்றதுல பெரிய ஃபினான்ஷியல் எக்ஸ்பென்சஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்தியா மாதிரியோ பிலிப்பைன்ஸ் மாதிரியோ நாடுகளில் அதே ஒர்க்கை செஞ்சு வாங்குறது அப்படின்றது அவங்களுக்கு செலவு குறைவான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி அனிமேஷன் அண்ட் கேமிங்கில் வந்து நாம் நிறைய ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ரிசர்ச் அண்ட் அனாலிட்டிக்ஸ். இது வந்து இந்தியாவில் புதுசாக ஒரு நிறுவனம் கால் பதிக்க விரும்புது, ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் அல்லது இந்தியாவில் அந்த நிறுவனம் இருக்குது, ஒரு புது ப்ராடக்டை வந்து இங்கே லான்ச் பண்ண விரும்புகிறாங்க. ஸோ அதுக்கு இந்தியாவில் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் வந்து நாம் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதை வச்சு அவங்க அந்த டேட்டா அனாலிசிஸை வச்சு அவங்க அந்த ப்ராடக்டை இந்தியாவில் லான்ச் பண்ணுறதா இல்லை வேண்டாமா இல்லை அதில் மாடிஃபை பண்ணுறதா அப்படின்ற ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி மார்க்கெட் ரிசர்ச்சுக்கு நிறைய செலவழிக்கிறாங்க. ஏன்னா ப்ராப்பராக ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அதில் இறங்கும் போது தான் வந்து லாபம் சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா பெரிய அளவில் நஷ்டமாகும். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ரிசர்ச் அனலிட்டிக்ஸ் பண்ணுறவங்க வந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் சர்வீசஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில் பல நாடுகளில் காலநிலை மாற்றம் அப்படின்றது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. இன்றைக்கி நாம் கார்பன் வெளியேற்றம் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுறோம். இந்தியா உட்பட பல நாடுகள், வளரும் நாடுகள் வந்து இந்த கார்பன் வெளியேற்றத்தினால உலக அளவில் ஏற்படக்கூடிய அந்த வளிமண்டல பாதிப்புகளை அனலைஸ் பண்ணுறதுக்காக நிறைய நாடுகள் இங்கேருந்து பீப்புளை வந்து ஹையர் பண்ணுறாங்க. இப்போது இந்த மாதிரியான சர்வீஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து டைரெக்டாக எல்லா நாட்டிலையும் ஆஃபீஸ் போட முடியாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் வந்து அவங்க என்ன மாதிரியான டேட்டா விரும்புகிறாங்களோ அதை கலெக்ட் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கு நாம் சர்வீஸ் சார்ஜ் வந்து வாங்குகிறோம். அதுவும் கூட உங்களுக்கு வந்து இ-காமர்ஸ் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இ-காமர்ஸ் சர்வீசஸ். இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய இ-காமர்ஸ் இண்டஸ்ட்ரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா retail, online e payment solution, digital marketing, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இ-காமர்ஸ் சர்வீசஸ் கீழே தான் வரும். இப்போது நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக ஒரு வெப்சைட் வச்சுருக்கீங்க, அந்த வெப்சைட்டில் ஒரு சில பொருட்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த வெப்சைட்டை ஒரு பர்டிகுலர் கண்ட்ரியில் ப்ரமோட் பண்ண விரும்புகிறீங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ரமோஷனுக்கு வந்து அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இந்தியா அப்படின்றது வந்து ஒரு பெரிய மார்க்கெட் அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த மார்க்கெட்டில் வந்து கால் பதிக்கிறதுக்கு நிறைய இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து விரும்புகிறாங்க. இப்போ அமேசான் மாதிரி இபே மாதிரியான நிறுவனங்கள்லாம் வந்து குளோபலாக இருக்குது. ஆனால் அதை தவிர்த்து இன்றைக்கி ஃப்ரான்ஸில் வந்து ஒரு தனி நபர் வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் இல்லை ஒரு செட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், ஒரு 4-5 ப்ராடக்ட்டை மட்டும் வச்சு அவர் ஒரு வெப்சைட் வந்து ரன் பண்ணுறாரு. அந்த வெப்சைட்டை வந்து இந்தியாவில் ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படுறாரு. ஸோ அந்த மாதிரியான சர்வீஸை பண்ணி கொடுக்கறது வந்து இ காமர்ஸ் சர்வீஸுக்கு கீழே வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உலகம் முழுவதும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய logistics and supply chain management. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. எக்ஸ்போர்ட்டில் வந்து லாஜிஸ்டிக்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃப்ரைட் ஃபார்வேர்டிங், வேர் ஹவுசிங், இந்த மாதிரி பல சர்வீசஸை வந்து நாம் வெளிநாட்டில் உள்ள கம்பெனியை கொடுக்கறதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை நாம் இங்கேருந்தே வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த ஏர்னிங்ஸை நாம் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டில் கொண்டு வந்துடலாம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா CNN, BBC மாதிரியான நிறுவனங்கள் கூட உலகத்தில் எல்லா நாட்டிலையும் தங்களோட ரிப்போர்ட்டரை வந்து வைக்க முடியல. இப்போ CNNே எடுத்துக்கோங்க, டெல்லியில் ஒரு ரிப்போர்ட்டர் இருக்கார். ஒரு இன்சிடெண்ட் வந்து ஆந்திராவில் நடக்குது. உடனடியாக அவரால் அங்கேருந்து இங்கே வர முடியுமா? ஸோ இதை தவிர்த்து இந்த மாதிரி CNN, BBCலாம் பெரிய நிறுவனங்கள். இதை தவிர்த்து சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் இருக்குது மீடியாவில். அவங்க வந்து இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும், அதுவும் இந்தியா மாதிரி சைனா மாதிரி மிகப்பெரிய பரப்பளவு உள்ள நாட்டில் எல்லா இடத்துலையும் தங்களோட ரிப்போர்ட்டர் வந்து இருக்க வைக்கிறது அப்படின்றது சாத்தியமே இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃப்ரீலான்சிங் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க இன்றைக்கி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஒரு நியூஸ் ஃபீட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருமானம், அந்த வருமானம் சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு கீழே வரும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸ். இன்றைக்கி வந்து பல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுக்கு இங்கேருந்து நாம் வேலை ஆட்களை அனுப்பலாம். அது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் சர்வீஸ் மூலயமா பல வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. இந்த மாதிரி வேலைக்கு அனுப்புகிறத வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் ஊக்குவிக்கிறாங்க. ஸோ வெளிநாடுகளுக்கு போய் வேலையை பார்த்து அவங்க பணம் அனுப்பும்போது நம்ம இந்திய நாட்டோட ஃபாரின் ரிசர்வ் அப்படின்றது வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம நாடு வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் சர்வீஸ் அப்படின்றது வந்து பரவலாக எல்லா இடங்கள்லையும் நாம் போர்டையும் வந்து பார்க்கலாம். வெளிநாடுகளில் வந்து வேலை வாங்கி தரோம். இப்போ குறிப்பாக பஞ்சாப் பகுதியெல்லாம் போனீங்கன்னா கனடாவில், அமெரிக்காவில் வந்து நாங்கள் வேலை வாங்கி தரோம் அப்படின்ற போர்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சர்வீசஸும் வந்து நமக்கு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த பர்டிகுலர் பணம் வந்து சர்வீஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.